இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
இவர் ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு சில பேரை பாராட்டி கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளும் சில பேரை பாராட்டுறோம், இவர் ரொம்ப நேர்மையானவர். இப்போ கேள்வி, நேர்மையானவர்னா என்ன? யாரை நேர்மையாக இவர் வாழ்கிறார்னு சொல்ல முடியும்? வேறு ஒன்றும் அல்ல, சொல்லில் செயலில் நேர்மையாக இருப்பது. இப்போ அடுத்த கேள்வி, சொல்லில் நேர்மையாக இருக்கிறதுனா என்ன, செயலில் நேர்மையாக இருக்கிறதுனா என்ன என்றால், என்னுடைய சொல்லை நான் காப்பாற்றுகிறேன் என்றால் அதுதான் சொல்லில் நேர்மை. ஒன்று வச்சுக்கோங்க, என்னுடைய சொல்லை நானே மதிக்காதப்ப அடுத்தவங்க எப்படி மதிப்பாங்க? ரொம்ப சாதாரணமான உதாரணம் சொல்லணும்னா, இப்போ பல சமயங்களில் பார்த்தீங்கன்னா நான் சரியாக 7 மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் 7 மணிக்கு நான் போக மாட்டேன். ஒரு மணி நேரம் தாமதமாக நானே போவேன். அதை பெருமையாக வேற சொல்லிக்குவேன், லேட் ஆயிடுச்சின்னு. தாமதமாக போவதை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த நேரத்துக்கு வர்றேன்னு சொன்னது நான் தானே, என் வார்த்தையை நானே மதிக்கலைன்னா இன்னொருத்தங்க எப்படி மதிப்பாங்க என்ற சிந்தனை இருக்கிறது பாருங்க. இதுதான் சொல்லில் நேர்மை என்பது. இந்த சொல்லில் நேர்மை எப்படி இருக்கணுமா? பிளாட்டோன்னு ஒரு வெளிநாட்டு அறிஞர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாக்ரடீஸ் காலத்தில் வாழ்ந்த ஒரு கிரேக்க ஞானி. அந்த பிளாட்டோ சொல்லுகிறான், நமக்கு சமமானவர்களை விட நமக்கு கீழாக இருப்பவர்களிடம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்னன்னா, நம்ம வேலை செய்கிற அலுவலகம்னே வச்சுக்கோங்களேன். அலுவலகத்தில் எனக்கு மேலே பாஸ் இருப்பார், எனக்கு கீழே வேலை செய்கிறவங்களும் இருப்பாங்க. எனக்கு மேலே 2-3 கேடரில் பெரிய ஆட்கள் இருக்கலாம், நமக்கு கீழே 2-3 கேடரில் ஆட்கள் இருக்கலாம். நம்ம என்ன நினைக்கிறோம், சாதாரண அலுவலக உதவியாளர், ஒரு பியூனு, அவங்களோட பேசுறதுல இருக்கக்கூடிய அந்த நேர்மையை நாம் கடைப்பிடிப்பது இல்லை. அப்படிப்பட்டவர்களிடம்தான் நேர்மையை கடைப்பிடிக்க வேண்டும் என்று பிளாட்டோ பேசுகிறார். சாதாரண மனிதர்களிடம் நாம் உண்மையாக இருப்பது என்பது. ஒரு பழைய புறநானூறு பாட்டல் உண்டு, அதனுடைய 2 வரிகளை மட்டும் சொல்லுகிறேன். பெரியோரை வியத்தலும் இலமே என்பது ஒரு வரி. அந்த வரி என்ன சொல்லுகிறது? பெரியோரை வியத்தலும் இலமே என்றால், என்னை விட ரொம்ப பெரியவர் ஒருத்தர், பெரியவர்னா என்னை விட வயதானவர்னு வைத்துக் கொள்ளலாம், என்னை விட பணக்காரர்னு வைத்துக் கொள்ளலாம், என்னை விட அதிகாரத்தில் இருப்பவர்னு வைத்துக் கொள்ளலாம், அவர் நினைச்சா எதை வேணா செய்ய முடியும்ன்ற அளவில் இருக்கக்கூடிய பெரியவர்னு வைத்துக் கொள்ளுங்க. அப்படிப்பட்டவர்களிடம் நான் அடிபணிந்து கிடக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. பெரியோரை வியத்தலும் இலமே, இது ஒரு வரி. அடுத்த வரி புறநானூறு பேசுகிறது, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. என்னை விட சாதாரணமாக இருப்பவர்களை கீழாக நடத்துவது என்பது என் வாழ்க்கையில கிடையவே கிடையாது. அதனினும் இளமேன்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, சில சமயம் பெரியவர்களை மதிக்கணும் கண்டிப்பா. நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய, நமக்கு வழிகாட்டக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்த்து நம்ம வியக்க தான் வேணும்.
நிறைய அறிவு இருக்கக்கூடிய பெரியவர்களை பார்த்து நாம் வியக்க தான் வேணும், அதை செய்யலாம். ஆனால் என்னை விட சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்களை என்னுடைய சொல்லால் என்னுடைய செயலால் அவர்களிடம் நாம் நேர்மையாக நடக்கவில்லை என்று சொன்னால் அது தவறு என்று புறநானூறு பேசுகிறது. அப்ப நேர்மையாக இவர் இருக்கிறார் அப்படின்னா என்னன்னா, நான் என்ன சொன்னனோ அதை செய்யறது. அதை என்னை விட மேலே இருக்கவங்களையும் சரி, என் நிலைமையிலிருந்து கீழே இருக்கிறவங்களையும் சரி, அந்த சொன்னதை சொன்ன வாக்கை நெறியுடன் காப்பாற்றுவது என்பதுதான் சொல்லிலும் செயலிலும் நேர்மையாக இருத்தல் என்பதற்கு அடையாளம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.